ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு குட்டி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என்னன்னா நம்ம ஷாப்பிங் போகிற விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ போகிறோமா இல்லையான்றது அடுத்தது. ஸோ நமக்கு இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கிறோன்னு பார்த்துடலாமா? வாங்க. ஸோ அனீஷ் பாப்பாவுக்கு புட்டு சாப்பிட்டாரு, லஞ்சு தோசையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். காய் போட்ட சூப்பரான ஒரு சாம்பார். அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம சிக்கன் கிரேவி. ஸோ உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் கிரேவி செஞ்சுருக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ தான் செஞ்சேன் நான். வாங்க சாப்பிட்லாம். நான் பார்த்தீங்கன்னா வெறும் அழுக்கு முட்டையாக இருக்கிறேன். இப்போ போயிட்டு நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகி ரெடி ஆகி கிளம்பணும். ஸோ அதுக்குள்ளே வீவா பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிருக்கிறாரு. ஸோ கடைக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா காசு போய் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கிறேன். ஸோ வீவா வந்த உடனே நம்ம போயிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எங்கே பேக்கப் பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதனால் இப்படி கரு கருப்பாக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு கவுரிங் போட்டாலே ஆகாது. கவுரிங் போட்டாலே பார்த்தீங்கன்னா செம்ம பிளாக் கலர் ஆயிரும். அது மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன், அந்த ஆயிலெல்லாம் போட்டு அதை எடுத்துட்டா போயிடும் அது. ஸோ அனீஷ் பாப்பா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ கேட்டில், ஏன்னா அவங்களுக்கு இங்கே இங்கேயோ அங்கேயோ அனுப்ப முடியல. ஸோ அந்த வீட்டில் இருக்கும்போது வெளியில் பசங்க கூடலாம் போய் விளையாடுவாங்க. இங்கே எங்கேயோ போக முடியாது, உள்ளே லாக் பண்ணி இருக்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஓகே மக்களே, நான் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு பார்க்குறேன். நிறைய பேர் நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. So first time பார்க்குறீங்கன்னா கீழே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ பாய், நான் வந்து கிளம்பிட்டு உங்களை பார்க்குறேன். மக்களே, நம்ம சரவணா ஸ்டோருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு ஸோ எனக்கு உடம்பே முடியல, போக முடியாத போயிடுச்சு. நம்ம நினைக்கிறது ஒன்று சொல்கிறது ஒன்றுன்ற மாரி பார்த்தீங்களா போவே இல்லை. லாஸ்ட்டாக நம்ம கடைக்கு தான் போகிறோம். ஸோ வீட்டு வாசலாம் இந்த அழகாக இருக்குதா பாருங்க. ஓ வீவாக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடம்பே முடியல, செம்ம பேக் பெயின். அதனால் அவரை கஷ்டப்படுத்த விரும்பலை. அதனால தான் நான் கூட்டிகிட்டு போகல. வேண்டாம், அப்படி போகலைன்னா என்ன இருக்குது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போகலை. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எமர்ஜென்சி ரொம்ப. ஸோ நம்ம கடைக்கு சரக்கு எடுத்து தானே ஆகணும், போகணும் இல்லையா? அதனால் வந்து கடைக்கு சரக்கு எடுக்கிறதுக்காக நான் கிளம்பிட்டேன். ஸோ அவர் தான் வந்து பூட்டுறாரு, அவர் தான் பூட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
ஸோ வீவா தான் பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன் பண்ண ரெண்டு சைடு ரெண்டு பூ தொங்க வச்சுக்கிற மாரி அழகாக அந்த மாரி தொங்க போட்ட அழகாக இருக்கும்ல பார்க்கறதுக்கு. அதனால பேக் பெயின் பையன் எப்படி இருக்குது? ஹெவியாக இருக்குதா? ஓ, நம்ம உடம்பு தான் ரொம்ப முக்கியம். அந்த உடம்பே சரியில்லைன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. நம்ம தான் ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கணும். அதை வைக்க முடியாது, நமக்கு வேலையே கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம கடைக்கு போயிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். ஊட்டிரி இதுதான் நம்ம இருக்கிற ஏரியா. ஸோ கடைக்கு கிளம்பிட்டோம். ஹாய் மக்களே, நாங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஸோ எங்களால் வீடியோ எடுக்க முடியல. எதனாலனா அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அதனால் வந்து ஃபோன் மிஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு என் ஃபோன் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ சாப்பிட்டுட்டு இப்போது நம்ம தூங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இந்த விளாக் இதோட முடிச்சிட்டு போகிறேன். இதுதான் இன்னைக்கு சின்ன ஒரு குட்டி ஒன்று விளாக். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வீவாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம பேக் பெயின். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் கடைக்கெல்லாம் எங்கேயோ கூட்டிகிட்டு போகல. சரி, நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னா இன்னும் உடம்பு முடியாது போயிருமே, அதனால் பாவம் பார்த்து இட்டுன்னு போகல. என்ன ஆ
இப்பயும் பேக் பெயினாக தான் இருக்குது.
இப்பயே பேக் பெயினாக தான் இருக்குதா? Okay, bye bye, good night. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.